ஒரு ஊரில் ஒரு விவசாயி ஒருத்தர் இருந்தார். அவர் தினமும் தன்னுடைய நிலத்தில் உழந்து அதில் கிடைக்கிறது என்ன காய்கறிகளோ பழங்களோ என்ன விவசாயம் பண்ணியிருக்காரோ விளைவிச்சிருக்கோ அதை அன்னன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற கடை தெருவுக்கு கொண்டு போயிட்டு விற்கிறது அவருடைய வழக்கம். அதே மாதிரி தான் அன்னைக்கு ஒரு நாளும் அப்போது கேரட் விவசாயம் பண்ணியிருந்தார், விளைவிச்சிருந்தாங்க. கேரட்டும் நல்லா தழைச்சிருந்தது. அதை எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்க கடை தெருவில் விற்கலாம் அப்படின்னு தூண்டும் போது அவருக்கு பளபளப்பான ஒரு கல் கிடச்சிது. அதை பார்த்ததும் அவருக்கு ஒரு ஆச்சரியம், இது வித்தியாசமாக இருக்கே, இதுக்கு முன்னாடி இந்த கல்லை நம்ம பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தோணுச்சு. உடனே என்ன பண்ணாரு, அந்த கல்லை எடுத்து பக்கத்தில் தன்னுடைய கழுதை நின்று இருந்தது. அந்த கழுதை தான் அவருக்கு தினமும் அந்த பொருட்கள் எல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு செல்றதுக்கு உதவி செய்யும். சரி, இந்த கழுதைக்கு நம்ம எதுவுமே செய்ய முடியல அப்படின்ட்டு அதை ஒரு கயிறில் கட்டி கழுத்தில் மாட்டி விட்டுட்டாரு. இப்போ அந்த கல் ரொம்ப பிரகாசமாக இருந்துச்சு. அதனால இருட்டில் கூட அதுக்கு ஒளி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி நினச்சாரு. ஒரு முறை கடைத்தெருவுக்கு அந்த கேரட்டுடையனே அந்த கழுதையை எடுத்துகிட்டு போகிறாரு, கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போது ஒரு வியாபாரி அதை பார்த்துட்டுறாரு, ஒரு கடைக்காரர். பார்த்துட்டு அந்த விவசாயி கிட்ட கேட்குறாரு, இது என்ன கல், ரொம்ப பளபளப்பாக இருக்கே, வித்தியாசமாகவும் இருக்கு, நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லையே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த விவசாயி சொல்கிறாரு, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை, ஒரு சாதாரண பளபளப்பான கல் அப்படின்னு. உடனே அந்த கடைக்காரர் கேட்குறியா, அப்படியா, சரி, அப்போ இந்த கல்லை விற்பனைக்கு விற்பனைக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு. உடனே அந்த விவசாயி கேட்குறாரு, நீங்கள் வாங்குற ஆசையில் இருக்கீங்களான்னு. ஆமாம். அப்போ ஐம்பது ரூபா கொடுத்தா நான் கொடுத்துட்றேங்கிறாரு விவசாயி. அந்த கடைக்காரரும் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிடுறாரு. வாங்கிட்டு இதை தன்னுடைய தராசுல மாட்டி வைக்கிறாரு. மாட்டி வைக்கிறாரா, அந்த விவசாயி அங்கேருந்து போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு நகை வியாபாரி வராரு. அந்த வழியா பளபளப்பா இருக்கு ஏதோ ஒரு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ள வந்து பார்க்குறாரு. பார்த்தா ரொம்பவும் பளபளப்பா இருக்கு அந்த கல். அவருக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே என்ன சொல்றாரு, அந்த வியாபாரி கிட்ட, அந்த கடைக்காரர்கிட்ட அந்த வியாபாரி கேட்குறாரு. அவர் ஒரு நகை வியாபாரி. இந்த கல்லை எனக்கு விலைக்கு கொடுக்குறீங்களா, இது என்ன கல் அப்படின்னு கேட்டது. இது சாதாரண ஒரு பளபளப்பான கல், நான் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன், நீங்கள் நூறுரூவா கொடுத்தா நான் இதை வியாபாரம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன்றாரு அந்த கடைக்காரர். உடனே இந்த நகை வியாபாரி சொல்கிறாரு, நூறுரூபாவா, அதெல்லாம் முடியாது, வேணா ஒரு எண்பது ரூபா கொடுங்க தரேன் அப்படின்னு. அந்த கடைக்காரரோ இல்லை இல்லை அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இப்போ அந்த நகை வியாபாரி அப்படியா, அப்போ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அவர் என்ன நினைச்சாருன்னா, நாளைக்கு போய் ஒரு தொண்ணூறு ரூபாய்க்கு கேட்டால் எப்படியும் அந்த கடைக்காரர் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அடுத்த நாளும் போய் கேட்குறாரு. கடைக்கு போய் பார்த்தா அந்த கல்லை காண பளபளப்பான கல்லை. இவருக்கு அதிர்ச்சி, ஆச்சரியம், ஒரே கோபம் வந்துருச்சு.
என்னாச்சு, கோவத்தில் கத்த ஆரம்பிச்சிட்டாரு கடைக்காரர்கிட்ட. இங்கேருந்து அந்த கல் எங்கே அப்படின்னு கேட்டதும் அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, நீங்கள் போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் இன்னொரு நபர் வந்தார், பார்க்கறதுக்கு நல்ல நாகரிகமாக உடை அணிஞ்சிருந்தார், அவரும் ஒரு நகை வியாபாரின்னு நினைக்கிறேன். நான் நூறுரூபான்னு சொன்னேன், அந்த பளபளப்பான க கல்லை அவர் வாங்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு. அந்த நகை வியாபாரி, முதல் நகை வியாபாரி இருக்கார்ல, அவருக்கு கோவம் வந்துட்டு அவர் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அந்த கல்லை பற்றி ஏதாவது உனக்கு தெரியுதா? அது எவ்வளோ ஒரு விலை மதிப்பில்லாத கல் தெரியுமா? அது ஒரு வைரக்கல், அதுவும் ஒரு அரிய வகை வைரியம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அதை போய் நூறுரூவாய்க்கு வித்துட்டியே அப்படி இப்படின்னு கத்துறாரு. ஆனால் இதெல்லாம் கேட்டுட்டு அந்த கடைக்காரர் ரொம்ப பொறுமையாக நிதானமாக சிரிச்சுக்கிட்டே ஒரு பதில் சொன்னாராம். இதில் நான் முட்டாளோ அறிவில்லாதவனோ கிடையாது. எனக்கு நிஜமாவே அந்த கல் என்ன அப்படிங்கிறது தெரியாது, அதோடைய விலையும் தெரியாது, அருமை தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும்ல, உங்களுக்கு அது வைரம்னு தெரியும். விலை மதிப்பில்லாத பொக்கிஷத்துக்கு ஒரு இருபது ரூபாய்க்கா பேரம் பேசுவீங்க? நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு போயிருந்தா இப்போ அந்த விலை மதிப்பில்லாத பொக்கிஷம் உங்களுதாயிருக்கும். ஆனால் நீங்கள் என்ன யோசிச்சிங்க, எதுக்கு நம்ம அவ்வளோ கொடுத்து வாங்கணும், இவனுக்கு தான் ஒன்றும் தெரியாதே அப்படின்னுட்டு விலை பேரம் பேச ஆரம்பிச்சிங்க. இப்போ அது இன்னொருத்தருக்கு போயிடுச்சு. இப்போ தெரியுதா யார் முட்டாள்னு? கண்டிப்பாக நான் கிடையாது. ஆமாம் நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு காத்துக்கிறது தப்பில்லை. ஆனால் இன்னொரு வாய்ப்பு வரட்டும், இதை விட பெருசாக கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வர வாய்ப்பெல்லாம் தட்டி விடுறோம் பாருங்க, அது ரொம்ப தப்பு. கண்டிப்பாக வாழ்க்கை நமக்கு ஒவ்வொரு வாய்ப்புகளை வாரி வழங்கிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்தும் போது தான் நமக்கு வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு ஒரு பொருளோட அருமை தெரியுதோ இல்லையோ அதை தெரிஞ்சுக்க முற்படணும். நேரம் அப்படிங்கிறது யாருக்காகவும் காத்திருக்காது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Little Singha's சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸோட உங்கள் அனைவரையும் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.